வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆண்டாள் நாச்சியாரின் முழு வரலாறு. அன்பும் பாசமும் கலந்த என் தமிழ் மக்களே, இன்று நாம் கேட்கப் போகும் கதை சாதாரண ஒரு பெண்மணியின் கதையல்ல. அதுவே திருமால் காதல் செய்த ஒரே மனிதரின் கதை. அவள் பெயர் ஆண்டாள் நாச்சியார். பூமியில் பிறந்தாலும் சொர்க்கத்தில் வாழ்ந்த ஒரு தெய்வீக இதயத்தின் கதை. திருப்பாவையின் அம்மா, மார்கழியின் தேவதை, பக்தியின் கண்மணி. அவள் கதை தொடங்குகிறது தமிழகத்தின் புனிதமான நகரமான ஸ்ரீவில்லிபுத்தூரில். ஒரு காலத்தில் பெருமாள் அடியார்களுக்கு சேவை செய்து வந்த ஒரு மாமன் வாழ்ந்தார். அவர் பெயர் பெரியாழ்வார். அது சாதாரண குழந்தை இல்லை. துளசி மலர்களால் மனம் வீசியது. குழந்தை கண்களில் மிதந்த ஒளி யாரோ பரமபதத்திலிருந்து வந்தது போல் இருந்தது. கோதையர், பின்னர் உலகம் அவளை அழைத்தது ஆண்டாள். குழந்தை வயதிலிருந்தே அவள் பேசுவது பெருமாள் பெருமாள் பெருமாள், விளையாடுவது நாராயணா நாமம், உணர்ந்தது பக்தியின் பரிமளம். ஒவ்வொரு மாலையும் அவள் தானே செய்து மலை மாலையை அணிவித்து என்னை ஏற்றுக்கொண்டால்தான் இந்த மாலை அர்த்தமுள்ளதாகும் என பிரார்த்தித்தாள். அவள் அணிந்த மாலை கோவில் சென்றது. முதல் நாள் அமைதி, இரண்டாம் நாள் அமைதி. ஆனால் ஒரு நாள் பெரியாழ்வார் கண்டார், அவள் அணிந்த மாலை பெருமாளுக்கு அணியப்பட்டுள்ளது. அவர் பயந்தார், கோபித்தார், துக்கப்பட்டார். ஆனால் பெருமாள் சொன்னார், கோதையின் மாலைதான் எனக்கு பிடிக்கும். அந்த நாளிலிருந்து அவள் பெயருக்கு பின்னால் சேர்க்கப்பட்டது சூடி கொடுத்த சுடர்கொடி. சூடி கொடுத்த சுடர்கொடி, தமிழ் சுடர் ஒளி ஆண்டாள். திருப்பாவை காதல் மட்டுமல்ல, அது பக்தியின் யோக மார்க்கம். அது உள்மனதை விழிப்புணர்த்தும் தெய்வீக வழி. முதல் பாசுரத்தில் அழைப்பு, பின்பு பக்தி, முடிவில் பரமாத்மா சந்திப்பு. இங்கே ஆண்டாள் பக்தி மட்டுமல்ல, ஒரு மகளின் அன்பு, ஒரு கன்னியின் காத்திருப்பு, ஒரு ஆன்மாவின் ஏக்கம். ஒரு நாள் அவளின் கனவு நனவானது. திருமால் ஸ்ரீரங்கத்தில் அவளை காத்திருக்கச் சொன்னார். அவள் கனவு, அவள் வாக்கு, அவள் அருள் அனைத்தும் நிறைவேறியது. அது திருமணம் அல்ல, அது ஜீவ ஆத்மாவின் பரமாத்மாவை சேர்ந்த புனித சங்கமம்.
திருமணம் நடந்த அந்த நொடியில் ஆண்டாள் மனித உருவிலிருந்து மறைந்தாள். பெருமாளுடன் ஒன்றானாள். இன்று வரை இன்று வரை ஆண்டாள் உயிருடன் இருப்பது பக்தர்களின் இதயத்தில். முக்கியமான பண்டிகைகள் ஆடிப்பூரம், மார்கழி ஸ்ரீவில்லிபுத்தூர் இல் சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஆண்டாள் நாச்சியார் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கிறார் தெரியுமா? அன்பு, பக்தி, நம்பிக்கை மற்றும் வழி தவறாத இறை நேசம். என்றும் அவளின் அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கட்டும். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ரங்கநாதர் திருவடிகளே சரணம். நன்றிகள் பல.